துபாயின் யூனியன் கூப்பானது ஈத் பெருநாட்களுக்காக 3 நாள் விளம்பர பிரச்சாரத்தை தொடங்கியுள்ளது. 2000த்திற்கும் மேற்பட்ட அத்தியாவசிய பொருட்களுக்கு 60% வரை தள்ளுபடி உண்டு என்றும், உயர்தர பொருட்களை நியாயமான விலையில் வழங்குவதே இதன் முக்கிய நோக்கமாக கூறியுள்ளது. ரமலான் மாதத்தை ஒட்டி இந்த சலுகைகள் அறிவிக்கப்பட்டுள்ளதால் மக்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என இந்த நிறுவனம் கூறியுள்ளது. துபாயில் உள்ள அனைத்து யூனியன் கோப் கிளைகளிலும் ஸ்மார்ட் ஆன்லைன் ஸ்டோர்களிலும் இந்த தள்ளுபடி உண்டு என்றும், மேலும் உணவுப் பொருட்கள், உணவு அல்லாத பொருட்கள், காய்கறிகள், பழங்கள், பால் பொருட்கள், இறைச்சி, மசாலா, அரிசி, எண்ணெய் போன்றவற்றில் தள்ளுபடி கிடைக்கும் என கூறப்பட்டுள்ளது. வேகமான டெலிவரி சேவை, சுய பிக்கப் மற்றும் மொத்த கொள்முதல் ஆகியவற்றை பயனர்கள் அனுபவிக்க முடியும் என நிர்வாக தரப்பில் கூறப்பட்டுள்ளது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் Race Tamil சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.